இறங்குற இறங்குற. ஹாய் செல்லக்குட்டீஸ், நான் தான் உங்க ஹாசினி. என்னடா திடீர்னு இப்படி இருக்கே தானே பாக்குறீங்க? ஆமாங்க, நிறைய விளாக் எடுத்துட்டோம், அது போறது இல்ல. இந்த விளாக் நான் கண்டிப்பா போடுவேன். ஏன்னா நான் ரொம்ப வருஷம் கழிச்சு ஒருத்தவங்க பார்க்க போறேன். அது யாருன்னு வீடியோ ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கே வந்து சர்ப்ரைஸா இருக்கும். அப்புறம் டேடி, அப்புறம் என்னம்மா எங்கம்மா ஃப்ரேம் கூட காணோம் நீ?
ஆமா கண்டிப்பா.
அதாவது ஃபேமிலியே எக்ஸைட்மெண்டா இருக்கணும். அப்ப அது யாரு சில பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க, கண்டுபிடிக்க வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் எனக்கு ஒரு ரொம்ப குஷியா இருக்கு. நான் அவ்வளோ கேமரா ஆட்டுவேன், நீங்க ஸ்டடி வச்சு பாத்துக்கோங்க. இப்போ வந்து அவங்கள தான் பார்க்க போயிட்டு இருக்கோம். அவங்க கூட இருக்கிறவங்களுக்கு தெரியும், ஆனா அவங்களுக்கு தெரியாது. ஐயோ உளறிடுவேன், நானே எல்லாத்தையும் உளறிடுவேன்னு நினைக்கிறேன். இப்போ நாங்க போயிட்டு இருக்கோம்.
அதுவும் நாங்களே ரொம்ப டிராவல் பண்ணி ரொம்ப டயர்டு, ரெஸ்ட் எடுக்கலாம்னு. ஆனா இவங்களை பார்க்கணுன்றக்காகவே டயர்டாவது ஒன்னாது, நாங்க முதல்ல போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா கிளம்பி.
பாருங்க, டயர்டா தூக்கி போட்டு பார்க்கணும். அப்ப எப்படி பாத்துக்கோங்க. ரொம்ப ஏன்னா ஒரு ஒரு வாரமா ரொம்ப அலைச்சல் தான். சரி அப்படின்னு சொல்லிட்டு சரி வீடியோ ஃபுல்லா கச கசலாம் பேச வேணாம், வீடியோ ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஏய், எங்க அப்பாவுக்கு ஸ்மைலு தான், ஸ்மைல் தான். சந்தோஷமா இருக்கேடி. நாங்க காரை வந்து பெட்ரோல் பங்க் கிட்ட வந்து பார்க் பண்ணியாச்சு. பார்க் பண்ணிட்டு இப்போ வந்து நாங்க நின்றுட்டு இருக்கோம். இன்னும் அவங்க வரக்கு இன்னும் நாற்பத்தி நாலு நிமிஷம் இருக்கு. ஏதோ ஏதோ ஒரு பிளான் போடுறோம், அது சக்சஸ் ஆகும். அவரால க
நல்ல விவரம்.
அவரை கண்டுபிடிச்சிருவாரு. அதனாலதான்
அந்த அவரா யாருமா?
அது வந்து சர்ப்ரைஸ்.
ஆப்போசிட்ல போய் நின்றுட்டோம்னா தெரியாது.
ஆப்போசிட் ஒரு வேளை கிராஸ் ஆக முடியலன்னா
பொறுமையா நின்று பேசணும்.
எங்க அப்பா வந்து பிளானவே சொதப்பி விட்டுருவாரு.
வேண்டாம். அம்மா இங்க வந்து பாருங்க, அஞ்சு ஆறு பிளான்
இதோ சிரிப்பு வேற.
கொள்ளையடிக்க போற மாதிரி
எல்லாம் நல்லா காரணம், நீதான் காரணம்.
நான் இல்லைங்க, தண்ணி கேன் போட வந்தாங்க. வேணாம், தண்ணி கேன்
காட்டு காட்டு. இதோட பெரிய ஹைலைட்டு.
நீங்க கருப்பா இருக்கீங்க ரொம்ப.
சஞ்சுவை கூப்பிட்டுருந்தோம், வீடியோ எடுக்கா வீடியோ எடுக்கா அவனும் போட்டோ எடுக்கலான்ட்டு. என் வண்டியை கண்டுபிடிச்சா என்ன பண்றேன்னு கேட்குறான்.
ஆமா, அவங்க வண்டி தெரியும்.
ப்ரோ, பிஎம்டபிள்யூ ப்ரோ. என்ன நம்பர் காட்டாதீங்க ப்ரோ, நம்பர் காட்டாதீங்க ப்ரோ.
வண்டி நம்பர் பாத்துக்கோங்க. நம்பர் காட்டி போய் எல்லாம் வீட்டுல போய் அடிங்க இந்த பையில.
என்ன டேய், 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 ஆளா இது பண்றேன்.
இந்த எடிட் நான் தான் பண்றேன், நீங்க இல்ல. நான் தான்.
ஏங்க, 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 கச முஸ்கா கோத்துட்டு ப்ரோ.
இரு, கோர்த்துட்டு அடி வாங்க வைக்கிறா இல்லையா பாரு.
கிட்ட ஒன் ஹவர் ஆச்சா?
நீ பிளான் மாத்துடடி. அதாவது அவங்களுக்கு சர்ப்ரைஸ் தரவங்களே கண்டுபிடிச்சிருவாங்க.
ஒன் ஹவர் கிட்ட ஒன்றரை மணி நேரமா நிற்கிறோம்.
வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் எங்க கெஸ்ட் வர்றதுக்காக.
மிஸ்டர்
சர்ப்ரைஸ்.
என்ன அஸ்வினி,
டயர்ட் ஆயிட்டா என் புள்ள வரும்போது நல்ல மேக்கப்போடு வந்தான்.
இவ்வளோ நேரம் வண்டி வண்டியில் வர சொல்லி வண்டி ஒரு இடத்துல வச்சிருக்கோம்.
கேட்டா வண்டி தெரிஞ்சு போயிடுமா.
ப்ரோ
இவ்வளோ பெரிய கார் தெரியாதான், இவ்வளோ வண்டி தெரிஞ்சிருமா. இருந்தாலும் அவன் ஆசைப்படுறான், பேராசைப்பட்டு கிடக்கான்.
bro bro bro
நான் நம்ம எடிட்டர் பாருங்க, இந்த வீடியோ எடிட் பண்ணும் போதெல்லாம் இவனை பற்றி பேசும்போது தூக்கிடுவான்.
ஆமா, எங்கெங்க அவன் அழகா இருக்கானோ அதை மட்டும் நிறைய காட்டுவான். அப்படி ஏதாவது காட்டினானா கமாண்ட்ல வந்து கழுவி கழுவி ஊத்துங்க.
நான் தான் எடிட் பண்ண போறேன்.
ப்ரோ நான் எடிட் பண்றேன் ப்ரோ.
நான் பண்றேன்,
ப்ரோ நான் சூப்பரா பண்ணி தரேன் ப்ரோ உங்களுக்கு.
ஒண்ணும் வேண்டாம் ப்ரோ.
நான் பண்றேன் சூப்பரா.
என்ன ப்ரோ?
நான் பண்றேனா?
யார்
எத்தனை மணிக்கு வந்தோம்?
மூன்றரை மூணு மணி
மூணு மணிக்கு இல்லை, ரெண்டரைக்கு வந்தோம்.
நாங்க ரெண்டு மணிக்கு
நாங்கள்
ரெண்டரைக்கு வந்துட்டீங்களா?
தலை வேற, ஒன் சைடு தலைவலி வேற.
ரெண்டரைக்கு வந்தோம் மாசினி, ரெண்டரைக்கு வந்தோம். மணி நாலாகி போச்சு.
மூணு மணிக்கு வந்தேன்.
மக்களே, எனக்கு கொஞ்ச நாளாவே இந்த ஒத்த சைடு தலைவலி இருக்கு. அதுக்கு என்ன பண்றேன்னு கமாண்ட்ல சொல்லுங்க.
எவ்வளவு எவ்வளவு மிஸ் ஆகும் பாருங்க. சிவாஜி மாதிரிங்கிறேன்னு சொல்லணும்னு வச்சுக்கோ.
ரெண்டரை மூணு கிட்ட நம்ம வந்தோம். இடத்துல போய் நிற்கிறோன்ட்டு
பாலைவனம் மாதிரி இருக்கு.
எந்த மாதிரி இடத்துல நிக்கிறோம்? பச்சை பசங்க நிக்கிறோம்.
ஒரு பெட்ரோல் பங்கு பைபாஸ், இது பைபாஸ் கிட்ட
எல்லாமே சொல்லிடுடி, யார் வராங்கன்னு சொல்லிடு.
அவரை பார்க்கறதுக்குள்ள மழை வந்துடும் போல.
ஏய் ஸ்மைல் தான்.
மழை வந்துச்சுன்னு டக்கு டக்குன்னு நான் காரை தொடச்சி விட்டேன்.
எங்க அப்பா சொல்லி எங்க அப்பா சிரிச்சு பாரு.
நீங்கள் சிரிச்சிங்க,
நான் சிரிக்கவே இல்லையே. சிரிச்சேன்.
சிரிச்சு அட்மிட் கவுண்டர் கொடுப்பேன்.
ம் ஐயோ
ஸோ
வந்துட்டாங்களா?
ம் ஓகே ஓகே. எங்க அப்பா வந்து இப்ப பிளான சொதப்போகுது. ரெடியா? சிரிக்காதல, டென்ஷன் படுத்திட்டு இருக்காதடி. எங்க அப்பா ஆனா ரொம்ப அவங்க கரெக்ட், அவங்க நம்மளே சர்ப்ரைஸ் பண்ண போறாங்க போல. பிம்பிள் வருது ரொம்ப எல்லாம் சைட் அடிக்கிறாங்க போல.
ஓஹோ டேய்
ஏய் ஏய் சொல்லு. ஏய் அவங்க பக்கத்துல வந்துட்டாங்க. நாங்க
அவங்க கிட்டத்தட்ட பக்கத்துல வந்துட்டாங்க. அஞ்சே நிமிஷம் தான் நம்ம லொகேஷனுக்கும் அவங்க லொகேஷனுக்கும். நம்ம சர்ப்ரைஸ் பண்றதுக்குள்ள எனக்கு கண்ணாமல பிதுங்கிட்டு வந்துருது.
டாடி யூட்டு டாடி டாடி
இல்ல இப்ப இப்ப ஒரு மீன்ஸ் பரவிட்டு இருக்கு. டேய் பொய் சொல்லுங்கடா, தெரியாம சொல்லுங்கடா, அந்த மாதிரி. டேய் சர்ப்ரைஸ் பண்ணுங்கடா, தெரியாம பண்ணுங்கடா, அந்த மாதிரி இருக்கு.
ரெஸ்ட் ரூம் எப்படி கரெக்டாக கிரீன் பேக்ஸ்ன்னு நிப்பாட்டு அந்த பிரச்சனை
சொதப்பு, நீ சொதப்பு.
அவங்க வந்து
என்னடி?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் அதை சொல்லக்கூடாது.
எங்க அப்பா கொஞ்சம் மூளை வளர்ச்சி சரியில்லாதவர், மூளை வளர்ச்சி சரியில்லாதவர், வேற ஒண்ணும் இல்ல.
சொன்னதெல்லாம் சொல்லிட்டு
டாடி டாடி என்ன டாடி இறங்குற?
வாங்க. எங்க அப்பா வச்சு அந்த காரா?
அந்த காரா இங்க இது லொகேஷனுக்கே அவங்க வர போறாங்க.
ஐயோ அதான் ஆமா.
ஏய் இங்க நிப்பாட்டிடலாம்.
இங்கேதான் நிப்பாட்ட போகிறேன்.
ஆச ரோசன் அவசரப்படாத.
தோ தோ
ஐயோ அவசரப்படாத.
ஏய் இறங்காதீங்க இறங்காதீங்க.
இப்போ டக்குன்னு பேசுங்க, ஏதாவது பேசுங்க, டக்குன்னு பேசுங்க.
இந்த நதி நதி
ஏய் இரு ஆசினி, இரு.
சோ என்ன?
இறங்கிட்டாங்களா?
ஆ அவங்க அத்தை ரெஸ்ட் ரூம்ல இருக்காங்களாம்.
இதுல எடுத்தாரு.
அப்பா எதுக்கு சொல்றதா?
ஏய் இதுல நீ இதுல எடுமா.
ஏ தோசை நீ
டோர் லாக் போடுங்க.
ஏய் எடுங்க.
புடி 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 புடி. டா டோர் லாக் பண்ணு.
டோர் லாக் போடுங்க, லாக் போடுங்க. டோர் டோர் லாக் போடுங்க.
எங்க அம்மா
டோர் லாக் டோர் லாக்
ஏய் ரோடு வாங்க வாங்க.
ஓகே எல்லாம் போட்டாச்சு.
போட்டீங்களா?
அந்த காரு, ஐயோ, இந்த காரு உள்ள ஆளுந்தா மாட்டணும்.
பாருடா.
ஏய், இருடி, மாட்டிருக்கு.
ஓட்டல போட்டு ஓட்டல
ஏய் உள்ள ஓடு. ஏய் ஏய் நீ யதார்த்தமா போ. நீ போ முன்னாடி போ.
பாட்டாரா?
இங்க.
மூணு வருஷத்துக்கு முன்னாடி மாமா வந்து எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணாங்க. அந்த வீடியோ வரும் பாருங்க. ஆனா இப்ப அதே சர்ப்ரைஸை எங்க மாமாக்கு நான் கொடுத்துட்டேன்.
நீங்க மட்டும் தான் சர்ப்ரைஸ் கொடுப்பீங்களா?
நாங்களும் சர்ப்ரைஸ் கொடுப்போம். நல்லா இருக்கீங்களா? எங்க மாமாவை சர்ப்ரைஸ் பண்ண எனக்கு ரொம்ப நாளாவே ஆசை. ஆனா அதுக்கான டைம் வந்து எனக்கு கிடைக்கவே இல்லை. இப்பதான் எனக்கு அதுக்கான டைம் கிடைச்சிருக்கு. இந்த சர்ப்ரைஸ் வந்து எப்படி சக்சஸ்ஃபுல்லா பண்ணோம்னா அதுக்கு மொதல் காரணமே எங்க தனா அத்தை தான். Thank you அத்தை. இந்த சர்ப்ரைஸ் வந்து நாங்க எப்படி பண்ணோம்னு தெளிவா உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் பார்ட்ல நான் சொல்றேன்.
சாமியா நினைச்சு எல்லா எல்லா குடும்பமே சத்தியம் பண்ணும். ஆ கை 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 ஆ வைங்க வைங்க வைங்க. நீ வைடா. ஒன்னி நம்ப மாட்டேன் மேட்ச். சகல வாங்க, கை வைங்க சகல.
ஆ இருக்கட்டும், வைங்க வைங்க.
ஆ
ஆ நான் கை வச்சிட்டேன்.
நாளைக்கு நாளைக்கு நைட்டு உங்களை அனுப்பிச்சு விட்றேன்னு சத்தியம் பண்ணுங்க.
நாளைக்கு நைட்டு
நைட்டு கண்டிப்பா
நாளைக்கு பாத்துக்கலாம். அது
நாளைக்கு நைட்டு அனுப்பிச்சு விட்றேன்னு சொல்லுங்க.
அனுப்பிச்சு விட்றோம்.
ரைட், ஓகே, உங்களை நம்பி நான்
நான் முதல்லயே வீடியோல நீ தூக்குனாதான் சொல்றேன் நானு. ஆனா உங்க யாரு மூஞ்சிலும் சந்தோஷம் இல்லையே, ஏன் அப்படி?
ஆமா, கூட்டிட்டு போறீங்க, பிரிச்சு போட்டு போறீங்க.
அதனாலயா?
சேர்த்து வைக்கணும் எப்படின்னா
சரியாக இப்ப நீங்க கரெக்டான டைம் அனுப்பிச்சா நான் பதினோரு மணிக்கு திருப்பூர்ல இருப்பேன். நான் நீங்க வந்து இட்லி கறி குழம்புலாம் செஞ்சு வச்சிருந்தீங்கன்னா கரெக்டா இருக்கும்.
நான் செஞ்சு வைக்கிறேன் உனக்காக.
நீ செஞ்சு வைப்பமா, செய்வேன்னு தான் செஞ்சு வைப்பேன். இட்லி செஞ்சு வைப்பியா? நல்லா சமைப்பீடம்மா, அப்போ ஓகேம்மா. நான் எதுக்கு நீங்களா கிச்சன் பக்கமே போக கூடாது.
போட்டு போட்டு ஒரு
ஆ நான் இல்ல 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 நீங்க இல்ல இல்ல பிளேட் மட்டும் கழுவி வச்சிருங்க, நாங்க வாங்கிட்டு வந்துடுறோம்.
ஆ, லெமன் சோடா மாமா போடுவாரு. ஆ. சரி. எங்க அப்பா எவ்வளவு பெரிய சமையல் தெரியுமா?